திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உள்ள புகழ்பெற்ற முரீது பாபா தர்காவில் நூற்று முப்பத்தி எட்டாவது உருஸ்கந்தூரி விழா ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவானது கடந்த முப்பதாம் தேதி முரீது பாபா தர்கா வளாகத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிலையில் நேற்று இரவு முக்கிய நிகழ்வான உருஸ் இந்தூரி விழா தொடங்கியது. அப்பொழுது தர்காவில் உள்ள முரீது பாபா ஜீவசமாதி மலர்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இஸ்லாமியர்கள் மௌலீது ஓதப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பின்னர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வினை சிறப்பு பிரார்த்தனைக்கு பிறகு பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, உடுமலை நகரமன்ற தலைவர் மத்தின் ஆகியோர் துவக்கி வைத்தனர். பின்னர் இஸ்லாமிய போதிக்கும் சமத்துவம் சகோதரத்துவம் என்கின்ற தலைப்பில் திரைப்பட நடிகர் எழுத்தாளர் பழக்கருப்பையா தலைமையில் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் பழக்கருப்பையா எழுதிய அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற புத்தகம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. பின்னர் இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் சந்தன உருஸ் என்னும் சந்தனக்குடம் மூரீது பாபா தர்காவிற்கு கொண்டுவரப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் மாநில செயலாளர் Syed Sultan Shah Qadri, K T L Abbas, Tamil Nadu முன்னாள் பாடநூல் வாரிய தலைவர் லியாகத் அலிகான், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி உடுமலை அப்பாஸ் மூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.